தமிழகம் தலை நிமிர ஒரு தமிழனின் பயணமாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர், மக்களின் நாயகன், தமிழக அரசியலில் 2026 ஒரு வரலாற்றை திமுகவிற்கு பாடம் புகட்டுவதற்கு தமிழகம் முழுக்க தன்னுடைய சுற்றுப்பயணத்தை துவங்கி இருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன்ஜி அவர்களுடைய இந்த பயணம் ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை ஏற்படுத்த போகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் என்றாலே அது தமிழகத்தில் திமுக ஆட்சியில் ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு பாவப்பட்ட மாவட்டமாகத்தான் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுக்க இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து நம்முடைய சகோதரிகள், நம்முடைய பிள்ளைகள் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பாலியல் வன்கொடுமையில பிற மாநிலங்களை விட தமிழகம் முன்னிலையில் இருக்கிறது என்றால் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டாமா? எங்கு பார்த்தாலும் கஞ்சா புழக்கம், எங்கு பார்த்தாலும் போதை மருந்துகளுடைய புழக்கம், அதனால் கொலைகளும் கொள்ளைகளும் சாதாரணமாக நடக்கிறது என்றால் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டாமா? தமிழகம் நம்பர் 1 எதில் தெரியுமா? சாராயத்தை விற்று மக்களை எல்லாம் போதை உருவாக்கக்கூடியவர்களாக மாற்றி 50,000 கோடி ரூபாய்களை வசூல் செய்வதில் தமிழகம் நம்பர் 1 என்று தமிழகத்தின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் சொல்லுகிறாரு. வெட்கி தலைகுனிய வேண்டாமா? இப்படிப்பட்ட மோசமான இந்த நாசகர திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிவதற்கு இந்த காவிப்படை தயாராக இருக்கிறது. தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு மாபெரும் ஒரு ஆற்றல் மிக்க படையாக எல்லா இடங்களிலும் ஒரு அற்புதமான சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இளைஞரணி மாநாட்டில் நேற்றைய முன்தினம் ஐயா ஸ்டாலின் பேசும்போது சொல்றாரு, அமித்ஷா அவர்கள் சங்கிப்படையே கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு. தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, சங்கத்தின் மூலம் பயிற்சி பெற்ற சங்க பரிவாரம் என்பது இந்த தேசத்தை ராணுவம் எவ்வாறு காக்கிறதோ அப்படி நம்முடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடிய படை சங்கி படைகள்.
இது பாமரர்களுக்கும் தேசபக்தி இல்லாதவர்களுக்கும் புரியாதுன்னு நாங்க என்ன பண்ண முடியும்? சங்கிப்படை வராதுன்னு சொல்றாரு ஐயா ஸ்டாலின் அவர்களே. தமிழகத்தை ஒட்டி இருக்கிற கேரள மாநிலத்தில் கம்யூனிஸ்ட் கோட்டையான திருவனந்தபுரத்தில் 45 ஆண்டுகளுக்கு பின்னால் கம்யூனிஸ்ட் கோட்டையை உடைத்து திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றி இருக்கிறது. அதுல ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? 50 கவுன்சிலர்கள்ல ஒரு இஸ்லாமியரும் பாரதிய ஜனதா கட்சியின் கவுன்சிலராக வெற்றி பெற்றிருக்கிறார். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் தனிச்சிறப்பு. என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, பக்கத்து மாநிலம் ஆந்திரா தமிழகத்தை ஒட்டி இருக்குது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கர்நாடக மாநிலம் பல முறை ஆட்சியிலும் இப்பொழுது நாம் விரைவில் ஆட்சி கட்டிலில் அமரப்போகிறோம். ஐயா கொடுங்க, என்னாச்சுங்க? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு ஸ்டாலின் சொல்லுகிறார், இங்க உள்ள நுழைய முடியாதுன்னு. தமிழக சட்டமன்றத்தில் தாமரையில் வெற்றி பெற்று 4 சிங்கங்கள் தமிழகத்தில் எப்பொழுதோ நுழைந்து விட்டது. திரு ஸ்டாலின் அவர்களே, துண்டு சீட்டை கூட ஒழுங்கா படிக்க தெரியாத, தமிழை பற்றி புரியாத தமிழ் வெறியை தமிழக மக்களிடத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு பக்கம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையிலே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழின் சிறப்பை உயர்த்துகிறார் என்றால் அதுதான் எங்கள் தமிழ் பற்று. இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஸ்டாலின் ஐயா ஊழலின் ஊற்றுக்கண் என்றால் ராணிப்பேட்டையில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்கிற ஆர் காந்தி ஊழல் மட்டுமல்ல, அடுத்தவர்கள் சொத்தை ஆட்டைய போடுறதுல திமுக காரன்ல நான் குறைஞ்சவன் இல்ல அப்படின்னு காட்டுறவர். நான் ஆதாரத்தோட சொல்றேன், ஆர் காந்தி அவர்களே, உங்களுக்கு தைரியம் இருந்தால் வழக்கு போட்டு பாருங்கள். இங்க உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஜூப்ளி கிளப் அப்படின்னு ஒரு கிளப்புங்க. அந்த கிளப் 1905 இருந்து இருக்கிறது. அந்த இடத்தை இதே அமைச்சர் ஆர் காந்தியுடைய மனைவி பெயரில் ஒரு போலி பட்டாவை தயார் செய்து 12 கோடி ரூபாய் சொத்தை ஏமாற்றி சூறையாடி வைத்துக் கொண்டிருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்துக்கு போறாங்க. இதே ராணிப்பேட்டையில சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஆர் காந்தியை தோற்கடித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏவாக இருக்கிற சந்திரசேகர் அவர்கள் ஆர் காந்தியை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு போகிறார். 10 நாட்களுக்கு முன்னால் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்கிறது. ஆர் காந்தி அவர்களுடைய மனைவி அடுத்தவருடைய சொத்தை ஏமாற்றி அபகரித்து போலி பட்டா போட்டு வைத்திருக்கிறார். உடனடியாக பட்டாவை வருவாய்த்துறையினர் கேன்சல் பண்ணி சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட ஒப்படைக்கணும்னு இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது என்றால், அமைச்சராக இருந்து கொண்டு மக்களுடைய வரிப்பணத்தை திருடி திங்கக்கூடிய ஆர் காந்தி அவர்களே, ஊழல் செய்யக்கூடிய ஆர் காந்தி அவர்களே, ஒரு பெண்கள் முன்னேற்றத்திற்காக கொடுத்த இடத்தை உங்க பொண்டாட்டி பேர்ல பட்டா போட துணிந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களை தூக்கி எறிய இந்த ராணிப்பேட்டை சட்டமன்ற மக்கள் தயாராகிவிட்டார்கள். இன்னொரு கொடுமை பாருங்க, இவர்கள் வாய்களையே பேசுவார்கள், தமிழ் மக்களுக்காக உழைக்கிறோம். அட, உழைக்கிறதா இருந்தா தமிழ் மக்கள் குடிக்கிறதுக்கு தண்ணீர் இருக்கணும், நல்ல காற்று இருக்கணும், வாழ்வதற்கு நல்ல பூமி இருக்கணும். ராணிப்பேட்டை சட்டமன்றத்தில் அனந்தலை என்கிற கிராமத்தில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. பாறைகளை வெட்டி எடுத்து ஒவ்வொரு மலைகளாக குடைந்து குடைந்து ஆர் காந்தியுடைய ஆசையோடு பனை மரங்களை வெட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அத்தனையும் வெட்டி வீழ்த்துகிறார்கள். நான் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறேன், மதுரை நீதிமன்றம் சொன்னது எந்த மரத்தை வெட்டுவதாக இருந்தாலும், குறிப்பாக பனை மரத்தை வெட்டுவதாக இருந்தால் அரசு அதிகாரியிடத்தில் ஒப்புதல் பெற வேண்டும் என்று தீர்ப்பு சொன்ன ஒரு வாரத்தில் ஐயா ஸ்டாலின் ஒரு அரசாணை பிறப்பிக்கிறார். பனை மரத்தை வெட்டுவதாக இருந்தால் உடனடியாக அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் அது தண்டனைக்குரிய குற்றம் என்று. ஆனா இங்க அனந்தலை கிராமத்தில் ராணிப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருடைய ஆசையோடு பனை மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறது, மண் கொள்ளையடிக்கப்படுகிறது, பாறைகள் சூறையாடப்படுகிறது. இத்தனை அயோக்கியத்தனங்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய துணைத் தலைவர் திருமலை என்பவர் தட்டி கேட்டால் அவரை காவல்துறை பொய் வழக்கு போட்டு கைது செய்கிறது என்றால், காவல்துறையினருக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், 4 மாதத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது. அதற்குள் நீங்கள் எத்தனை பொய் வழக்குகளை பாஜகவின் மீது போடுவீர்கள், எங்களுடைய நிர்வாகிகளை எப்படி மிரட்டுவீர்கள் என்று நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றிக் கொண்டிருக்கிற இந்த சூழல் மாறி சட்டத்தின் அடிப்படையில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையை 2026 ஆட்சி மாற்றத்தில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே இங்கு ஆட்சி அமைக்கும் பொழுது நிச்சயம் நடந்தேறும். அப்ப கனிம வளங்கள் கொள்ள, அடுத்தவருடைய சொத்துக்கள் கொள்ள, அதெல்லாம் விட கொடுமை ஏழைகளுக்கு பொங்கலுக்கு தர சாதாரண வேட்டி சட்டைங்க. இந்த வேட்டி சட்டையில கூட அமைச்சர் ஆர் காந்தி பாலிஸ்டரை கலந்து அதுலயும் ஊழல் செய்து கொள்ளையடித்து நீங்கள் பங்களா கட்டுகிறீர்கள் என்றால் ஏழை பாழைகள் உடுத்துகிற ஆடையில் கூட இத்தனை அயோக்கியத்தனம் செய்கிறீர்களே, இது எவ்வளவு மோசமானது.
என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஊழல் பெருச்சாலியாக இந்த ராணிப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஆர் காந்தியையும், இந்த ஊழல் ஊற்றுக்கண்களை உருவாக்குகிற தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பு வகிக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்களையும், இதுதான் திமுகவின் இறுதி ஆட்சி என்று சாவுமணி அடித்து இந்த ஆட்சியை தூக்கி எறிந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை பாரத சர்க்கார் என்ஜின் இரட்டை இன்ஜின் என்று சொல்லக்கூடிய மத்திய ஆட்சியையும் மாநிலத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியையும் சேர்த்து முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வோம். உறுதியோடு இருப்போம். 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் வெற்றியை நாமல் பேசிக் கொண்டிருக்கிற இந்த ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியிலிருந்து துவக்குவோம், துவக்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெயஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.